தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்று, இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையில் 40 முதல் 60 நாட்களுக்கு இடைப்பட்ட தற்காலிக யுத்த நிறுத்தம் தொடர்பான சில முக்கியமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை முழுமையாக வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனுக்கு இடையிலே பல வருட காலமாக தொடரும் யுத்தத்தினுடைய மற்றுமொரு பிம்பமாக வடிவமாக மாறி இருக்கக்கூடிய 2023ஆம் ஆண்டு பிற்பகுதி முதலான யுத்தத்தினுடைய மற்றொரு மிக முக்கியமான தொடக்க முடிவு என்று இரண்டையும் சேர்த்து ஒரு வார்த்தையில் தான் சொல்ல வேண்டும். ஒரு நடுத்தரமான ஒரு பார்வையிலே பார்க்கின்ற போது மிகவும் காலத்தில் அவசியப்பட்ட ஒரு போர் நிறுத்தம் தற்காலிகமாக வேணும் நடைமுறைக்கு வருவதற்கான சில முக்கியமான விடயங்கள் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இஸ்ரேல், அதாவது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையிலே திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எகிப்தினுடைய கைரோவிலே உங்களுக்கு தெரியும். அது பற்றிய தகவல்கள் இப்போதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த பேச்சுவார்த்தைகளில் எட்டப்பட்ட முடிவுகளின் பிரகாரம் சில முக்கியமான தகவல்களை இப்போது உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேல் என்பன இணைந்து பேச்சுவார்த்தைகளாக முன்வைத்த சில முக்கியமான தீர்வுகளை ஒன்றிணைத்து இஸ்ரேலும் அவற்றை கலந்து ஆலோசித்து அவர்களுடைய அமைச்சரவையில் இப்போது மேம்படுத்தப்பட்ட சில தகவல்களை அல்லது விதிமுறைகளை அல்லது ஒப்பந்தங்களுக்கான சில கூறுகளை ஹமாஸுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமைச்சரவையில் முன்வைத்து இது தொடர்பில் அவர்களினுடைய அனுமதியும் பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் 40 முதல் 60 நாட்களுக்கு தற்காலிக யுத்த நிறுத்தத்தை பேணுவதற்கு அவர்கள் அனுமதி கோரியிருக்கிறார்கள். இதனை ஹமாஸுக்கு எகிப்து மூலமாக அனுப்புவதற்கும் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் அல்லது இப்போது அனுப்பிவிட்டார்கள். இதிலே மிக முக்கியமானது என்னவென்றால், இந்த காலப்பகுதிக்குள்ளே ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளிலே அனைத்து பெண்கள் மற்றும் 50 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் நோயாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. அதற்கு மாற்றீடாக இஸ்ரேல் வசம் இருக்கக்கூடிய பலஸ்தீன சிறை கைதிகளை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் இணக்கம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எத்தனை பேரை இதற்கு பகரமாக விடுவிக்கிறார்களா அல்லது முழுமையாக சிறை கைதிகளை விடுவிக்கிறார்கள் என்பது தொடர்பில் தெரியவில்லை. ஏனென்றால் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் இஸ்ரேல் சிறைகளிலே வாடுகிறார்கள். ஆகவே அந்த எண்ணிக்கை தொடர்பில் இங்கே இதுவரை தெரியப்படுத்தப்படவில்லை. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற காலப்பகுதி வரை அதற்கான எண்ணிக்கை அளவு கொடுக்கப்படவில்லை. என்ற போதிலும் கூட பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் அதனோடு இணைந்த சில முக்கியமான தகவல்களை பார்க்கின்ற போது இருக்கக்கூடிய பணைய கைதிகளில் ஒரு சிறு தொகுதியினர் தான் விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது. ஆனால் அதற்கு பகரமாக பலஸ்தீனினுடைய ஹமாஸ் அமைப்பு கோருகின்ற சிறை கைதிகளினுடைய எண்ணிக்கைகள் மிக அதிகமாக இருக்கலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய இந்த மேம்படுத்தப்பட்ட அவர்களினுடைய இந்த கோரிக்கைகளை அல்லது ஒப்பந்தத்திற்கான விடயங்களை எகிப்தினுடைய பிரதிநிதியிடம் அவர்கள் அதாவது அவர்கள் மிக முக்கியமாக இந்த கைச்சாத்திடப்பட்டு அவர்கள் கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எகிப்தினுடைய பிரதிநிதி மூலமாகத்தான் அவர்கள் இதனை ஹமாஸுக்கு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதிலும் மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய அமைச்சரவைக்கு இந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார், 20ஆம் தேதி நான் பதவியேற்பதற்கு முன்னர் பலஸ்தீனிலே யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்ற ஒரு கடினமான ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். அதற்கு பதிலாகத்தான் இப்போது உடனடியாக இந்த முன்னேற்றகரமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் கத்தார் நடுநிலைமையாக அவர்கள் இந்த போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளிலே மத்தியஸ்தராக இருந்தது. இருந்தாலும் மத்தியஸ்தர் பதவியிலிருந்து அவர்கள் விலகி இருந்தார்கள். இப்போது மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய பிரதிநிதி ஒருவர் அங்கே சென்று அவர்களோடு பேச்சுவார்த்தை நடாத்தி மீண்டும் அவர்களை அங்கே இணைத்துக் கொள்வதற்கு பாரிய முயற்சிகளை செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அதாவது கத்தாரினுடைய பிரதமர் ஆகியோரை இவர் சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களுக்கிடையில் சுமூகமான சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமைகளை தொடர்ந்துதான் இப்போது இந்த முன்னேற்றகரமான நடவடிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அன்பான நேயர்களே, பலஸ்தீனிலே மக்கள் கிட்டத்தட்ட 44,000 அண்மித்திருக்கிறது. இறந்தவர்களினுடைய தொகை 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையினுடைய இப்போதைய அடுத்த கட்டம் சற்றே அவர்களுக்கு இளைப்பாறுவதற்கு ஒரு தருணம் தேவை. அது மிக முக்கியமானது. இஸ்ரேல் அவர்களுக்கு சாதகமான கோரிக்கைகளை தான் முன்வைக்கும். ஆனால் பலஸ்தீனினுடைய ஹமாஸ் அமைப்பு கண்டிப்பாக அது பற்றி ஆலோசிக்கும். ஏனால் ஹிஸ்புல்லா அமைப்போடு ஏற்கனவே ஒரு போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பெயருக்கு மாத்திரம்தான் அது இருக்கிறது. அதனையும் தாண்டி இப்போது அங்கே தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழலிலே ஹமாஸினுடைய இஸ்ரேலினுடைய யுத்த நிறுத்தம் என்பது காலத்தினுடைய அத்தியாவசியம். அது இந்த பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கின்ற பட்சத்திலே அங்கிருக்கக்கூடிய சிறை கைதிகளையும் விடுவிக்கலாம் என்ற ஒரு கோரிக்கை நிபந்தனை இங்கே இருப்பதனால் அதனையும் ஏற்றுக்கொள்கின்ற இடத்து இது சாத்தியமாகும் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் ஹமாஸ் இது தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்களை நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பது தொடர்பில் இதுவரை தெரிவிக்கவில்லை. காரணம், இப்போதுதான் அது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்னும் சில முக்கியமான விடயங்களை நாங்கள் சேர்த்து பார்க்கின்ற போது ஹமாசுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடாத்திய போது அதில் இருந்த சில முக்கியமான தரவுகள் இந்த மேம்படுத்தப்பட்ட ஆவணத்திலே நீக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அது என்னென்ன விடயங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனால் என்ன தோன்றுகிறது, ஹமாஸ் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது, நாங்கள் அதாவது யதார்த்தபூர்வமான ஒரு ஒப்பந்தத்திற்கு கைச்சாத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஏற்கனவே அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த சந்தர்ப்பத்திலே ஏற்கனவே நுசைரத் முகாமிலே இடம்பெற்றதை போன்று பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கான சில ரகசிய நடவடிக்கைகளை ஷின்பெட் மற்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் மற்றும் இஸ்ரேல் போலீசார் இணைந்து மீண்டும் ஒரு முறை மேற்கொள்வார்களா என்ற ஒரு சில தகவல்கள் தங்களிடம் கிடைத்திருப்பதாக ஹமாஸை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அது தொடர்பிலும் அவதானத்தை தாங்கள் செலுத்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றால் நாங்கள் அனைத்து பணைய கைதிகளையுமே கொன்று விடுவோம் என்ற ஒரு தகவல்களை, ஆனால் இந்த தகவலை ஹமாஸ் தெரிவித்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் தெரிவித்ததாக சர்வதேச செய்தி ஊடகங்கள் இவற்றை வெளியிட்டிருக்கின்றன. ஹமாஸ் தெரிவித்தார்களா இல்லையா என்பது தெரியவில்லை, ஆனால் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் பணைய கைதிகளை இப்படி செய்து விடுவோம் என்று. ஏனென்றால் ஏற்கனவே அந்த நுசைரத் முகாமிலே யாரும் எதிர்பாராத நேரத்திலே பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்காக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் நடாத்திய திடீர் தேடுதலிலே நால்வர் காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில பணைய கைதிகள் கொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருந்தார்கள். அதாவது மீண்டும் ஒரு முறை இப்படி நடந்தால் அது கொடூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதனை இஸ்ரேலுக்கு தெரிவிக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக அதை பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் முக்கியமானது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மீது அவர்கள் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை காரணம் காட்டி மறைமுகமாக அவர்கள் ஏதேனும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு இஸ்ரேல் முனைந்தால் அது மிகப்பெரிய போர் மீறலாகவும் கருதப்படும். என்றால் இஸ்ரேலுக்கு மீறுதல் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம், அவர்கள் புதிதான விடயம் அல்ல, அவர்கள் அதனை செய்கிறார்கள். ஆகவே போர் நிறுத்தம் என்றால் முழு அளவிலான போர் நிறுத்தம் அது தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ கடைபிடிக்கப்பட வேண்டும். அது பற்றி சர்வதேச அமைப்பொன்று முன்வந்து அதனை கண்காணிக்க வேண்டும். அது மிக முக்கியமானது. ஆகவே இந்த விடயங்கள் பற்றி ஆலோசித்த பிறகுதான் ஹமாஸ் மிக முக்கியமாக இதற்கான ஒப்புதலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அவை தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை பற்றி. ஆனால் காலத்தினுடைய கட்டாயம் முக்கியமானது. இப்போதைய நிலையில் பலஸ்தீனத்து மக்களுக்கு ஒரு தற்காலிகமாக வேணும் ஓர் போர் நிறுத்த ஒப்பந்தம் தேவை. அவர்களினுடைய உணவு, உடை, உறையுள் என்பவற்றை உறுதி செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு சர்வதேச அளவில் இருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாக, அல்லது அதற்கான மிக முக்கியமான தருணமாக இதனை கருத்தில் கொண்டு போர் நிறுத்தத்திற்கு இருதரப்பாரும் முனைந்து வந்து தங்களினுடைய எப்படியுமே இஸ்ரேல் சாதகமான அவர்களுக்கு பக்கத்தில் தான் யோசிக்கும், பொதுவான சாதகத்தை அவர்கள் எதிர்பார்க்காது. ஆகவே அவர்கள் ஏற்படுத்துகின்ற ஒப்பந்தத்தில் சாதகமான தன்மைகளோடு தான் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட வேண்டும். பலஸ்தீனுக்கு பாதகம் ஏற்படவும் கூடாது. அப்படியான தருணத்தில் இது நிரந்தரமான போர் நிறுத்தமாக மாறுவதற்கெல்லாம் வல்ல இறைவனிடம் நாங்கள் தான் இருக்கரம் ஏந்த வேண்டும். அன்பான நேயர்களை, உங்களினுடைய வணக்க வழிபாடுகளில் அதற்கான இடத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். பலஸ்தீன மக்கள் துன்புறுகிற துன்பம் நாங்களும் நீங்களும் படுகின்ற சிற்சில வேதனைகளை போன்றதல்ல, அது மிக பாரியது. வார்த்தைகளில் வரிகளில் பேசுவதற்கு அல்லது வசனங்களை ஊடாக அதனை விவரிப்பதற்கு இயலாது. அந்தளவு அவர்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களினுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்கும் அர்ப்பணிப்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை அது சீராக வேண்டும். அதான் நம்ம இதை எதிர்பார்ப்போம். புனித எங்களுடைய பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா மீட்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பலஸ்தீன மக்களினுடைய ஒவ்வொரு உயிரும் அது இன்றியமையாத உயிர்கள். அவற்றினுடைய விலை மதிப்பே இல்லாத அளவு விலை உயர்ந்த உயிர்கள். அவற்றினுடைய போராட்டம் மிக பரிசுத்தமான போராட்டம், இதர போராட்டங்களை போன்றதல்ல. பலஸ்தீன மக்களினுடைய போராட்டம் மிக நியாயமானது. அது அவர்களுக்கு மாத்திரமான போராட்டம் கிடையாது. அவர்களினுடைய நிலப்பரப்பை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு போராடுகிறார்கள் என்றாலும் கூட அங்கே போராடுவதன் ஊடாக கிடைக்கப்படுவது ஒட்டுமொத்த முஸ்லிம்களினுடைய உரிமைகளுக்கான சின்னம் அதுதான். எனவே அன்பான நேயர்களே, இது ஒரு தனி நாட்டினுடைய அல்லது ஒரு எல்லைக்குட்படுத்தப்பட்ட மக்களினுடைய பிரச்சனைகள் கிடையாது என்பதனை தான் நாங்கள் தொடர்ந்துமே வலியுறுத்துகிறோம். இது ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்த வல்ல ஒரு மிக முக்கியமான காரணி. ஆகவே அவற்றை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு தலைப்பட வேண்டும். பலஸ்தீன மக்களினுடைய பிரச்சனை நம் அனைவரது பிரச்சனை, நியாயமாக தீர்க்கப்படுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனினுடைய துணை கிடைக்கட்டும். மீண்டும் அடுத்த காணொலிகளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.